இன்னைக்கு சில மாங்கோஸ்டியை எடுக்கலாம். ஒரு வாடிக்கையாளர் வந்திருக்கிறார். அண்ணா, வேகமா உங்கள் பெட்டியை காட்டு. ஹே ஹே.
ஓ, நீங்கள் என்ன பண்றீங்க? நீங்கள் சரியான மாங்கோஸ்டிகளா? என்ன தப்பு?
நான் பிணியில் மலரை காட்டுகிறேன். மலருக்கு எத்தனை கிளிகள் இருந்தாலும் அதே எண்ணிக்கையான இறைச்சி துண்டுகள் நம்மிடம் உள்ளது. நீ இதை முன்னால் கூற வேண்டும். நீ என்னை பயந்து விட்டாய். ஹே, இதிலே 7 கிளிகள் உள்ளன. இந்த மாங்கோஸ்டியை எடுப்பேன். அசா, உன் சுவை நல்லதில்லை. இதன் இலைகள் மஞ்சளாக இருக்கின்றன. இதன் உடல் இருண்டது. இது முழுதும் பழையது. ஓ, இது பழமையானதே. மேலும் மிகவும் கடினமாகியுள்ளது. என்னை உடைத்து எடுத்துக் கொள்ள வேண்டும். என் தோல் இப்போது உறைந்துள்ளது. என் இலைகள் மென்மையானதும் பச்சையானதும். என் இறைச்சி தாசாக இருக்கும். ஹே, இதால் 7 மாட்டாதே பையனே. பாரு, மஞ்சளான சாறு கெட்டடைந்து விட்டது. நீங்கள் அதை சாப்பிட முடியாது பெரியவர். எனது இருத்தலை நிறுத்து. மஞ்சள் சாறு மறுவலாகும். மனிதர்களுக்கு தீங்கு இல்லை.
இந்த மாங்கோஸ்டி மிக நேர்மையாக உள்ளது. இறைச்சி துண்டுகளின் எண்ணிக்கையை அதன்